அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று அசுபதி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினைந்து விருச்சிக லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்கு, அதாவது என் வாழ்க்கையில இப்போ நான் நிறைய கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்கேன், இந்த விஷயம் ஏன் நடக்குதுன்னே தெரியல, எதிர்மறையான நிறைய விளைவுகள் என் வாழ்க்கையில இப்போ நடந்துட்டுருக்கு அப்படின்லாம் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக அவர்களால் உங்களுக்கு நல்லது ஒரு தீர்வு சொல்ல முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தியானம் அல்லது பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக இந்த நாளை உங்களுக்கு சாதகமானதாக மாற்றிக்கொள்ளலாம். வெற்றி பெறுவதற்கு உறுதி உங்களிடம் காணப்படும். முக்கிய முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணிக்கான பாராட்டு கிடைக்கும். இது உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியை அதிகரிக்க உதவும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். சொத்துக்கள் அதிகரிக்கும். முக்கிய முதலீடுகள் இன்று பணத்தை சேமிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். இன்றைய நாளை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். தைரியம் மற்றும் உறுதி வெற்றிக்கு வழிவகுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படுகிறது. நீங்கள் விரைவாகவும் எளிதாகவும் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டாடுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று முன்னேற்றம் காணப்படுகிறது. உங்களது சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் இன்று ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். இன்றைய நாளை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமும் கவலையும் காணப்படும் நாளாக அமையலாம். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி செயலாற்றுவது சிறப்பு.
பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். சிறப்பாக திட்டமிட்டு மிகச் சரியாக பணிகளை ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை சில கருத்துக்களை உங்கள் துணையுடன் பகிர்ந்து கொள்ள இன்றைய நாளை உங்கள் உங்களது பகிர்ந்து கொள்ள இயலாத நிலையாக இருக்கலாம். உரையாடும் போது கவனமாக உரையாட வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பங்கு வர்த்தகம் மூலமாக பணம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. என்றாலும் அதிகம் சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். அதிக நீரை பருகுவது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இழப்புகள் நேராவண்ணம் கவனித்து செயலாற்ற வேண்டும். பொறுமையாக இருக்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை சில பணிகள் முடிக்க முடியாமல் நிலுவையில் இருக்கலாம். பணிகளை குறித்த நேரத்தில் துல்லியமாக முடிக்க திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு வன்மையாக நடந்து கொள்வீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க அதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பொறுப்புகள் காரணமாக பணம் அதிக அளவில் செலவாகலாம். தேவையற்ற செலவுகளை கண்காணிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று வயிறு உப்பசம் காரணமாக சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கார மற்றும் எண்ணெய் உணவுகளை தவிர்க்க வேண்டும். அதிக நீரை பருக வேண்டும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஓய்வில்லாமல் உழைப்பீர்கள். உங்களது முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பயனுள்ள முடிவுகளை முடிவு முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. இது உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை வெளியிடங்களுக்கு சென்று இருவரும் இணைந்து மகிழ்ச்சியோடு இன்றைய நாளை கழிப்பீர்கள். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சம்பவங்கள் உங்களுக்கு சாதகமானதாக அமைய இன்று உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு செய்ய வேண்டும். முக்கியமான முடிவுகளை வேறொரு நாளைக்கு தள்ளி வைப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக இருக்கும் காரணத்தால் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. இன்று மிகுந்த எச்சரிக்கையும் சிறந்த திட்டமிடலும் தேவைப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. துணையுடன் இன்று கடுமையாக நடந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். துணையின் விருப்பப்படி நடந்து கொண்டால் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு குறைந்து காணப்படுகிறது. எனவே தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். என்றாலும் உங்களுடைய கண்களுக்கு போதிய கவனமும் சிகிச்சையும் மேற்கொள்வது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். அடுத்தவர் தரக்கூடிய வாக்குறுதியை நம்பாமல் கடினமான உழைப்பை நம்பி செயலாற்றுவது வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உறவில் அமைதியின்மை காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவுகள் காணப்பட்டாலும் செலவுகளை சமாளிப்பது கடினமானதாக இருக்கும். பணத்தை சிறந்த முறையில் செலவு செய்வது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உடல் உழைப்பு காரணமாக கால்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. முறையான உடற்பயிற்சியும் தியானமும் சிறப்பானதாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு மேற்கொள்வது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மோதல் காணப்படலாம். உரையாடும் போது கவனம் தேவை. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்காது. கூடுதல் செலவுகளை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பரபரப்பான பணிகள் காரணமாக தலைவலி அல்லது கால்வலி ஏற்படலாம். யோகா மேற்கொள்வதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உறுதியாக நற்பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. விருப்பங்கள் இன்று நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை உங்களது பணியில் வளர்ச்சி காண்பீர்கள். இன்று சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கமும் புரிந்துணர்வும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்து வகையில் பண வரவு காணப்படுகிறது. இன்று சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றலுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தடைகளையும் கஷ்டங்களையும் சமாளிக்க வேண்டியிருக்கும். நீங்கள் முயற்சி எடுத்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கு காரணமாக உறவில் நல்லிணக்கம் குறைந்து காணப்படுகிறது. துணையினுடைய உணர்வுகளை கருத்தில் கொண்டு மதிப்பு தருவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு குறைந்து காணப்படுகிறது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற எண்ணங்கள் காரணமாக குழப்பம் மட்டுமின்றி தலைவலியும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களை மேற்கொள்வதில் தடைகள் காணப்படலாம். ஒரு முடிவை செயலாக்குவதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று சக பணியாளர்களுடன் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அகந்தை உணர்வுகள் தலை தூக்கலாம். அத்தகைய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்காமல் இருப்பது சிறப்பானது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சாதகமானதாக இருக்காது. தேவையற்ற செலவுகளால் உங்களுக்கு கவலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கண்களில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக பாதுகாப்பற்ற உணர்வு ஏற்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கும். பணிகளை திறமையாக ஆற்ற நீங்கள் திட்டமிட வேண்டியது அவசியம்.
குடும்பத்தை பொறுத்தவரை குறைவான புரிந்துணர்வு காரணமாக இன்று துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இருவரும் மனம் திறந்து பேசிக்கொள்ள வேண்டும். இன்று கருத்து வேறுபாடு ஏற்படும் என்றதால் அமைதியான முறையில் விட்டு கொடுத்து போவது மிகவும் சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. கூடுதல் செலவுகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றிய கவலை காணப்படலாம். அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.